Allah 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 Allah.
அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் சமுதாயத்தில் ஒரு மனிதர்களாக நம்மை ஆக்கிய அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு எந்த நோக்கத்திற்காக வேண்டி அனுப்பப்பட்டார்களோ, எந்த லட்சியத்தை உலக மக்களுக்கு மத்தியில் பறைசாற்றுவதற்காக வேண்டி அனுப்பப்பட்டார்களோ, அந்த லட்சியத்தை தன் உள் தன்னுள்ளே அமைத்துக் கொண்டு அந்த லட்சியத்தை பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய வாரிசாகிய ஒரு காமிலான ஷேக்குடைய கரத்தை பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தானே, அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எத்தனையோ இடங்கள் இருக்கிறது, எத்தனையோ பள்ளிவாசல்கள் இருக்கிறது, எத்தனையோ இடங்களில் லைலத்துல் கத்ரை கொண்டாடுகிறார்கள். ஆனால் அந்த லைலத்துல் கத்ரில் இருக்கின்ற இன்பம் வேறு, இந்த லைலத்துல் கத்ரில் இருக்கின்ற இன்பங்கள் வேறு. காரணம் என்ன தெரியுமா? அந்த லைலத்துல் கத்ரை கொண்டாடக்கூடியவர்கள் நான் லைலத்துல் கத்ரை கொண்டாடுகின்றேன் என்ற உணர்வோடு கொண்டாடுகிறார்கள். ஆனால் இங்கே லைலத்துல் கத்ரை கொண்டாடக்கூடிய நாம் நம்மின் மூலமாக லைலத்துல் கத்ரை அல்லாஹ் கொண்டாட வைக்கிறான் என்ற உணர்வோடு கொண்டாடுகிறோம். இதுதான் அவர்களுக்கும் நமக்கு மத்தியில் உண்டான வித்தியாசம். அவர்களெல்லாம் லைலத்துல் கத்ரை கொண்டாடுவதற்காக வேண்டி நான் இந்த மஜ்லிஸுக்கு வந்தேன், நான் லைலத்துல் கத்ரை நல்ல செய்கின்றேன், நான் ஸலவாத்து ஓதினேன், நான் தராவீஹ் தொழுகை தொழுகேன் என்பதாக தன்னுடைய அமலை தான் சாமர்த்தியம் என்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் அல்லாஹ்வுடைய ஃபضலால் செய்து கொண்டு, அல்லாஹ்வுடைய பிச்சையால் செய்து கொண்டு நான் செய்தேன் என்று நினைத்தார்களே, அதுதான் அவர்களுக்கும் நமக்கு மத்தியில் உண்டான வித்தியாசம். நாம் என்ன நினைக்கிறோம்? தொழுது விட்டு ஸலவாத்து ஓதிவிட்டு ஏன் கண்ணீரையும் சிந்தி விட்டு செல்கிறோம். யாருன்னா இந்த கண்ணீரையும் நீதான் சிந்த வைத்தாய். சிரிக்க வைப்பவன் அல்லாஹ், அழ வைப்பவன் அல்லாஹ். அந்த ஈமான் இந்த லைலத்துல் கத்ரில் போதிக்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஏன் இந்த மக்கள், ஏன் இந்த கூட்டம் யாரை எதிர்பார்க்கிறார்கள்? அல்லாஹ்வை எதிர்பார்க்கிறார்கள். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ரஆனி ஃபரஅல் ஹக், என்னை யார் கண்டு கொண்டானோ அவர்களுடைய இரட்சகரை கண்டு கொண்டான். பெருமானார் சுட்டி காட்டினார்கள். ஏன் நண்பர்களே, உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் வந்தார்கள், எத்தனையோ நல்ல எத்தனையோ மனிதர்கள் வந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? தன்னை காட்டினார்கள், தன்னுடைய திறமையை காட்டினார்கள். நான் யார், என்னுடைய சாமர்த்தியம் என்ன என்று அவர்கள் காட்டினார்கள். அவர்களை அட்ரஸ் இல்லாமல் அல்லாஹ் ஆக்கிவிட்டான். ஃபிர்அவ்ன் என்ன சொன்னான்? அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த ஆற்றலின் காரணத்தினால், அவனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த அருளின் காரணத்தினால் அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உச்சகட்டமான வார்த்தை, அன ரப்புக்கும் ஆலா, நான் தான் உங்களுடைய உயர்வான கடவுள் என்பதாக இறைவனுடைய ஸ்தானத்தை எடுத்துக் கொண்டான். அவன் கெட்டு விட்டான், வழிகட்டி விட்டான், லானத்திற்குரியவனாக ஆகிவிட்டான். ஆனால் அந்த மனிதர்களில் சில அடியார்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னை மறைக்கிறார்கள், தன்னுடைய இரட்சகனை காட்டுகிறார்கள். நான் இல்லை, இங்கு இருப்பது ஹக்கு தஆலாவின் மூலமாகத்தான் நான் காட்சி அளிக்கின்றேன் என்பதாக இறைவனுடைய அட்ரஸை, இறைவனுடைய அறிமுகத்தை மக்களுக்கு பிரகடனப்படுத்துகிறார்கள். அதன் காரணத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்கிறான்? உலகமெல்லாம் அவர்களை அறிமுகப்படுத்துகிறான். உலகத்தின் மூலை முடுக்குகளை எல்லாம் யா வைத்தி என்று கூப்பிடும்படியாக அல்லாஹ் ஆக்குகிறான். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் தன்னை மறைத்தார்கள், தன்னுடைய நாயனை காட்டினார்கள். அல்லாஹ் தஆலா தன்னை மறைத்தான், தன்னுடைய அடிமையை காட்டுகிறான். இதுதான் அல்லாஹ் தஆலாவுடைய கமால். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லாஹ் தஆலா தன்னை மறைத்தான், தன்னுடைய நபியை மக்களுக்கு காட்டினான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? தன்னை மறைத்தார்கள், தன்னுடைய இரட்சகனை காட்டினார்கள். அதனால் என்ன விளைவு? உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் எல்லா மக்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறக்கூடியவர்களாக ஆக்கிவிட்டார்களே. இதற்கு காரணம் என்ன? அவர்கள் தன்னை மறைத்தார்கள், தன்னுடைய திறமையை மறைத்தார்கள், தன்னுடைய ஆற்றலை மறைத்தார்கள், தான் ஒன்றுமில்லை என்பதாக சுட்டிக்காட்டினார்கள். அதன் காரணத்தினால் உலகம் போற்றுகின்ற உத்தமர்களாக அன்றிலிருந்து கியாமத் நாள் வரை அல்லாஹ் தஆலா அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பார்க்கிறோம், வலிமார்களை, மகான்களை, இறைநேச செல்வர்களை கொண்டாடுகிறார்கள். எப்படி கொண்டாடுகிறார்கள்? காரணம் என்ன? அதற்கு காரணம் ஒரே காரணம், தன்னை மறைத்து இறைவனை அறிமுகப்படுத்தினார்கள். இறைவன் தன்னை மறைத்து அவர்களை அறிமுகப்படுத்தினான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை மறைத்தார்கள், தன்னுடைய சீடர்களை, தன்னுடைய சஹாபாக்களை நட்சத்திரங்களாக மாற்றி காட்டினார்கள். தன்னுடைய சஹாபாக்கள் தன்னை மறைத்தார்கள், பெருமானாரை அறிமுகப்படுத்தினார்கள். ஒவ்வொரு சஹாபியும் தன்னுடைய அந்தஸ்தை சொல்லிக் கொண்டு அலையவில்லை, என்னுடைய திறமை என்பதாக சொல்லிக் கொண்டு அலையவில்லை. அதற்கு உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு கட்டத்திலே சொல்லி காட்டினார்கள், என்னை எப்படி மாற்றிவிட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னுடைய தந்தை என்னை பார்த்து சொன்னார், ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட வக்கில்லை என்று என்னுடைய தந்தை சொன்னார். அப்படிப்பட்ட என்னை, ஒட்டகம் மேய்ப்பதற்கும் தகுதி இல்லாத என்னை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாபெரும் உலக சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய மன்னனாக மாற்றினார்களே என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் அங்கு சொன்னார்களே தவிர என்னுடைய திறமையினால் மக்கள் போற்றும் உத்தமனாக நான் ஆனேன் என்று அவர்கள் சொல்லவில்லை என்பவர்களே அந்த இடத்தில் அவர்கள் கூறுகிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை உலகம் போற்றுகின்றவனாக மாற்றி காட்டினார்கள். உலகமே அவர்களுக்கு கட்டுப்படக்கூடியதாக மாற்றி காட்டினார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய அந்தஸ்தை தான் ஒன்றுமில்லை என்ற காரணத்தினால், தன்னை மறைத்துக் கொண்ட காரணத்தினால், தன்னுடைய திறமைகளை மறைத்துக் கொண்ட காரணத்தினால் உலகத்தை ஆளக்கூடிய மன்னனாக அவர்கள் ஆனார்கள். உலகத்திலே சர்வ கோடி சிருஷ்டிகளிலே அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் அவர்கள் பயந்த காரணத்தினால், அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் அவர்கள் கட்டுப்பட்ட காரணத்தினால் உலக சாம்ராஜ்யத்தை அவர்களுக்கு கட்டுப்பட வைத்தான் அல்லாஹ். எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, உமர் என்ற பெயரை கேட்ட மாத்திரத்தில் நடுநடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கினான். காரணம் என்ன? அவர்களுடைய உள்ளத்தில் ஈமான் இருந்தது, அவர்களுடைய உள்ளத்தில் இறைவன் இருந்தான். இறைவனை பார்த்து பயப்படாமல் இருக்க முடியுமா?
ஏன் இதே ஷேக் நாயகம் அவர்களுக்கு முன்னால் எவ்வளவு பயம் வருகிறது நமக்கு? அவர்கள் வெளியிலே சென்றால் எவ்வளவு பயம் வருகிறது நமக்கு? சாதாரண ஒருவரை பார்த்தால் பயம் வரவில்லையே. ஷேகை பார்த்த போது ஏன் பயம் வருகிறது? அவர்கள் சுயமாக இல்லை, அல்லாஹ்வை வைத்திருக்கிறார்கள். அந்த பயம் அல்லாஹ்வுடைய பயம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது பெரிய விஷயம் கிடையாது. இதை புரிவது சிரமம் கிடையாது. நாம் பார்க்கிறோம், ஒரு பாம்பை பார்க்கிறோம். பாம்பு என்று சொன்னால் படையே நடுங்கி விடுகிறது. அவ்வளவு பிரம்மாண்டமான முறையில் மனிதர்கள் பாம்பை கண்டால் நடுங்குகிறார்கள். ஆனால் அதே சமயம் அப்படிப்பட்ட பாம்பு வஃபாத்தாகிவிட்டால், இறந்து விட்டது என்று சொன்னால் பயந்தவர்கள் அனைவரும் அந்த பாம்பிற்கு பக்கத்தில் வந்திருக்கிறார்கள். சின்னம் சிறு பிள்ளைகளும் அந்த பாம்பை பார்ப்பதற்காக வேண்டி பக்கத்திலே வந்திருக்கிறார்கள். என்ன காரணம்? சற்று முன்னால் பயந்த அந்த மக்கள், சற்று முன்னால் பயந்த அந்த சின்ன சிறு குழந்தைகள் அந்த பாம்பிற்கு முன்னால் வந்து நிற்கிறது என்று சொன்னால் அந்த பாம்பில் வெளியாகிக் கொண்டிருந்த இறைவனுடைய ஹயாத்துடைய சுடர் நின்று விட்டது. அப்படி என்று சொன்னால் இதுவரையில் பயப்பட்டது பாம்பையா? பாம்பை அல்ல, பாம்பிலே இறைவனுடைய ஹயாத்து வெளியாகி கொண்டிருந்தது, இறைவனுடைய ஹயாத்துடைய சுடர் வெளியாகி கொண்டிருந்தது. அந்த ஐயை பயந்தார்கள், அந்த தாராவை பயந்தார்கள். ஆனால் பயப்படுகின்ற பொழுது அந்த சிந்தனை இல்லாமல் பயந்தார்கள். ஆனால் இறை ஞானிகள், ஆரிஃபீன்கள் யாரை கண்டு பயப்பட்டாலும் அவர்களே அல்லாஹ்வுக்காக பயப்படுகிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இருந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய திறமை என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய ஹயாத் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இது முற்றிலும் தவறு அன்பர்களே. சூரியனை பாருங்கள், சந்திரனை பாருங்கள். சந்திரனுக்கு சுயமான ஒளி இருக்கிறதா? சுயமான வெளிச்சம் இருக்கிறதா? இல்லை என்பர்களே. சூரியனுடைய வெளிச்சத்தை வாங்கி சந்திரன் பிரதிபலிக்கிறதை தவிர சந்திரனுக்கு எந்த வெளிச்சமும் கிடையாது. அதே போல் உலகத்தில் இருக்கக்கூடிய சர்வ கோடி சிருஷ்டிகளிலும் எந்த ஒரு வஸ்துவும் கிடையாது. அந்த சர்வ கோடி சிருஷ்டிகளில் இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வெளிப்பாடுகள் வெளிப்படுகின்ற காரணத்தினால் அந்த சிருஷ்டிகளை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அந்த பயத்தை சர்க்கார் குப்லா அவர்கள் நம்முடைய உள்ளத்திலிருந்து மாற்றுகிறார்கள். எப்படி மாற்றுகிறார்கள்? கைருல்லாக்களை உங்களுடைய சிந்தனையிலிருந்து எடுத்து விடுங்கள். அல்லாஹ்வை தவிர உண்டான கோடிக்கணக்கான சிருஷ்டிகள், எந்த சிருஷ்டியும் சுயமாக எந்த ஒரு லாபத்தையோ நஷ்டத்தையோ உங்களுக்கு கொடுக்க முடியாது என்பதாக அவர்கள் நமக்கு விளக்கி தருகிறார்கள். என்ன அர்த்தம் அன்பர்களே? அல்லாஹ் தஆலா சொல்லவில்லையா? அமாமின் தாப்பத்தின் பில்லது இல்லாஹு ஆகிதும் பினாசியத்திஹா. உயிர் உலகத்திலே வாழக்கூடிய எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உயிர் பிராணியாக இருந்தாலும் சரி, அந்த பிராணியுடைய சிண்டு முன்னத்தி ரோமம் அல்லாஹ்வுடைய கரத்தில் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா உசுப்பி விடாமல் எதுவுமே நம்ம எதுவும் செய்ய முடியாது அன்பர்களே. சர்க்கார் குப்லா அவர்கள் எவ்வளவு அருமையான முறையில் இந்த விளக்கத்தை நமக்கு போதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஒருவனை பயப்பட வேண்டும், அல்லாஹ் ஒருவனுக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ் ஒருவனுக்கு முன்னால் தலை குனிய வேண்டும். அழுதால், கதறினால், மண்டியிட்டால் அல்லாஹ்வுக்கு முன் மண்டி போடு. அப்படி என்று சொன்னால் என்ன காரணம்? ஆலிமை மதிக்க கூடாதா? உலமாக்களை மதிக்க கூடாதா? பெரியோர்களை மதிக்க கூடாதா? அப்படி அர்த்தமல்ல அன்பர்களே. உலமாக்களை மரியாதை செய்ய வேண்டும்.
பெரியவர்களை மரியாதை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் இஸ்லாத்தை சார்ந்தவன் அவன். அப்படி என்று சொன்னார் என்ன அர்த்தம்? மன் தவாத அலில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பணிந்தாரோ அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஒரு ஆலிமுக்கு பணிகிறான், ஆலிமுக்கு பணியவில்லை, ஆலிமுடன் அல்லாஹ் இருக்கிறான். ஆலிமுக்கு பணிந்த பொழுது அவன் ஆலிமிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி பணிகிறான், அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். பெரியவருக்கு பணிகிறான் என்று சொன்னால் அவன் பெரியவருக்கு பணியவில்லை, பெரியவரில் அல்லாஹ்வுடைய ஹயாத்துடைய சுடர் வீசுகிறது, அல்லாஹ்வுடைய சிபாத்துகளுடைய தஜல்லியால் பிரதிபலிக்கிறது, அல்லாஹ்வுடைய குவத் அவர்களை வெளியாகிறது. அதன் காரணத்தினால் அவன் பயப்படுகிறான், பணிகிறான். அந்த பணிதல் அல்லாஹ்வுக்கு தானே சாரும் என்பர்களே. நன்றாக சிந்தித்து பாருங்கள். இப்படி நம்முடைய கவனங்களை சிருஷ்டிகளின் சென்று கொண்டிருந்த நம்முடைய கவனங்களை ஷேக் நாயகம் அவர்கள் நம்முடைய உள்ளத்தை விட்டும் அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. இது சாதாரண விஷயம் அல்ல. மகான்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையே தனி நண்பர்களே. அல்லாஹ்வை தவிர வேற எந்த சிருஷ்டிக்கும் அவர்கள் பயப்படாத காரணத்தினால் உலகமே அவர்களுக்கு பயப்பட்டது, உலகமே அவர்களுக்கு கட்டுப்பட்டது. ஒரு சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிவிட்ட அந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு மனிதர்கள் இரண்டு மனிதர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு மனிதர்களும் போகின்ற போது இரண்டு மனிதரை ஒரு மனிதர் சொல்கிறார், இப்போது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். அடுத்த மனிதர் கேட்கிறார், என்ன காரணம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஃபாத்தாகிவிட்டார்கள் என்பதாக திடீரென செய்தி கூறுகிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டபோது அந்த மனிதர் சொல்லவில்லை. அமைதியாக அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இடத்துக்கு செல்கிறார். சென்று பார்த்தால் அவர் சொன்னது போன்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஃபாத்தாகிவிட்டார்கள். இப்பொழுது அந்த மனிதர் கேட்கிறார், சற்று முன்னால் என்னிடத்தில் கூறினீர்களே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஃபாத்தாகிவிட்டார்கள் என்பதாக கூறினீர்களே, எதற்காக வேண்டி கூறினீர்கள் என்று கேட்டபோது அந்த மனிதர் சொன்னார், நான் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அடுத்தவனுடைய வரப்பிலே அடுத்தவனுடைய வயலிலே ஒரு ஒட்டகை புகுந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி செய்யும் காலமெல்லாம் ஒட்டகை கூட அடுத்தவனுடைய வயலில் நுழையாது. ஏன் நண்பர்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய சர்வ சிருஷ்டிகளையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கட்டுப்படக்கூடிய சிருஷ்டியாக மாற்றி காட்டினார் என்று சொன்னார். அவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டார்கள். உலகத்தில் நாம் எந்த சிருஷ்டியை பார்த்து பயப்படுகிறோமோ அதே சிருஷ்டி அவர்களுக்கு உதவி செய்தது. காரணம் என்ன? அந்த சிருஷ்டியை அவர்கள் சுயமாக பார்க்கவில்லை. அந்த சிருஷ்டியை காட்டிக் கொண்டிருக்கின்ற இறைவனை அவர்கள் தரிசித்தார்கள், அவனை பயப்பட்டார்கள், அவனுக்கு கட்டுப்பட்டார்கள். அதுதான் நண்பர்களே அசல்களை. அல்லாஹ்வுக்கு யார் பயந்தானோ அவருக்காக வேண்டி உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துக்களும் பயப்படும் என்பதாக சொல்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சர்க்கார் அடிக்கடி ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுவார்கள். சஃபீனா ரலியல்லாஹு தஆலா ரலியல்லாஹு அன்ஹா என்ற சஹாபி பெண்மணி ஒரு சந்தர்ப்பத்தில் கூடாரத்தில் தங்கிக் கொண்டிருந்த போது எதிரிகள் அவர்களை கடத்தி சென்று சிறையிலே அடைத்து விடுகிறார்கள்.
சிறையிலே அடைத்து விட்டதற்கு பின்னால் அவர்கள் அதிகமாக லா ஹவுல வலா குவத்த ஓதுகிறார்கள். அப்படி ஓதிய காரணத்தினால் சிறையினுடைய செவர் இடிந்து கீழே விழுகிறது. அவர்கள் செவருக்கு அந்த பக்கம் வருகிறார்கள், வந்து பார்க்கிறார்கள், பயங்கரமான இருட்டாக இருக்கிறது. என்ன செய்வது என்று அவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. நாம் அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், கூடாரத்திற்கு செல்ல வேண்டும், ஆனால் எப்படி செல்வது என்று தெரியவில்லை. அவர்கள் பார்த்த முதல் பார்வை படுத்திருந்த ஒரு சிங்கத்தை பார்க்கிறார்கள். சிங்கத்தை பார்த்துவிட்டு சிங்கத்தை அவர்கள் தட்டுகிறார்கள். சிங்கம் எழுந்திருக்கிறது. எழுந்திருந்து சிங்கத்தினுடைய வாயை அசைக்கிறது. அந்த வாயை அசைக்கின்ற காட்சி அவர்களுக்கு எப்படி தெரிகிறது? நான் செல்கிறேன், என் பின்னால் நீ வா என்பதை போன்று அவர்களுக்கு காட்டியது. சிங்கத்திற்கு பின்னாலே அவர்கள் சென்றார்கள். கூடாரம் எந்த இடத்தில் இருந்ததோ அந்த இடம் வரை சிங்கம் அவர்களை கொண்டு சென்றுவிட்டு ஏதும் அறியாதது போல மாற்று திசையை நோக்கி அது சென்று விட்டது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த சிங்கத்தை பார்த்து நாம் பயப்படுகிறோமோ, எந்த பிராணிகளை பார்த்து நாம் பயப்படுகிறோமோ, எந்த ஒரு சிருஷ்டியை பார்த்து நாம் பயப்படுகிறோமோ, அதே சிருஷ்டியை வேலை வாங்குகிறார்கள் அல்லாஹ்வுடைய இறைநேச செல்வர்கள். அதுதான் நண்பர்களே இறை ஞானத்தினுடைய, இறை ஞானிகளுடைய தத்துவம். காரணம் என்ன? அவர்கள் தன்னுள் இறைவனை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இறைவனை வைத்திருப்பவர்களுக்கு என்ன பயம்? சர்க்கார் சொல்லி காட்டுவார்கள். வலிமார்களிடத்திலே மோதக்கூடியவன் யாரிடத்தில் மோதுகிறான் தெரியுமா? அவன் அல்லாஹ்விடத்திலே மோதுகிறான். அதற்கு காரணம் என்ன? அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உதாரணமாக பார்க்கிறோம், வலிமார்கள் சதா அல்லாஹ்வுடைய சிந்தனை, அல்லாஹ் அல்லாஹ் என்பதாக எப்பொழுது பார்த்தாலும் இறைவனுடைய சிந்தனையில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் தன்னை இழந்து விடுகிறார்கள். தன்னை அவர்கள் ஹக்கு தாலாவை அல்லாஹ்வுடைய சிந்தனை அவர்களுக்கு வருகின்றது. அப்படி வருகின்ற பொழுது அவர்களில் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ்விடத்தில் போரிடுகிறான். அதனால் தான் அல்லாஹ் சொன்னான், யார் வலிமார்களிடத்தில் போரிடுகிறார்களோ, வலிமார்களுக்கு ஈரா கோவினை செய்கிறார்களோ, அவர்களோடு அல்லாஹ் போர் புரிய தயாராகின்றான். காரணம் என்ன? அவர்கள் வலியிடத்தில் மோதவில்லை, மோதவில்லை, அல்லாஹ்விடத்தில் மோதுகிறார்கள். அதற்காக உதாரணம் சொல்லி காட்டினார்கள். ஒரு இரும்பு துண்டு, ஒரு இரும்பு துண்டு சிறிது நேரம் அந்த இரும்பு துண்டை நெருப்பினுடைய சகவாசத்தில் நாம் வைக்கிறோம். நெருப்பினுடைய சகவாசத்தில் வைத்தவுடன் அந்த இரும்பு துண்டு இரும்பினுடைய தன்மையை இழக்கிறது, நெருப்பினுடைய தன்மையை அது அடைகிறது. அந்த மாத்திரத்தில் அந்த இரும்பு துண்டு சொல்கிறது, இதுவரையில் நான் இரும்பு துண்டாக இருந்தேன், இரும்பு துண்டாக அந்த இருந்த அந்த நேரத்தில் என்னை நீ கொஞ்சினாய், என்னை தொட்டாய், முத்தமிட்டாய், உனக்கு பிரச்சனை அல்ல. இப்பொழுது நான் இரும்பு அல்ல, ஆனால் நான் நான் நெருப்பு, என்னை தொடாதே, ஆபத்து என்று அந்த இரும்பு துண்டு சொல்கிறது. அன்பிற்குரியவர்களே, அதே போல் வலிமார்கள் என்ன சொல்கிறார்கள்? நான் அல்லாஹ்வுடைய அடியான் தான், ஆனால் இறைவனுடைய சிந்தனையில் இருக்கிறேன், நீ அல்லாஹ்விடத்தில் மோதுகிறாய். அன்பர்களே, இரும்பு துண்டு நெருப்பினுடைய தன்மையை பெற்றுவிட்டதனால் இரும்பு நெருப்பாகவும் ஆகுவது கிடையாது, நெருப்பு இரும்பாகவும் ஆகுவது கிடையாது. நெருப்பு நெருப்பு தான், இரும்பு இரும்பு தான். இரும்பை நெருப்பு என்று யாரும் சொல்ல மாட்டோம், நெருப்பை இரும்பு என்று யாரும் சொல்ல மாட்டோம். காரணம், சில வினாடிகளில் அந்த இரும்பு துண்டு மீண்டும் நெருப்பினுடைய தன்மையை இழந்து விடுகிறது, இரும்பினுடைய தன்மையை பெற்று விடுகிறது. இதே போல் தான் அல்லாஹ்வுடைய வலிமார்கள் சதா அல்லாஹ்வுடைய ஞாபகத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் எந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய மனமாயிருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடியாது. அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அது அப்படியே நடந்து விடுகிறது. அந்த நேரத்தில் அவர்கள் முறைத்து விட்டால் அந்த அது ஆகாமல் ஆகிவிடுகிறது. சர்க்கார் சொல்லி காட்டினார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒருமுறை தங்களுடைய ஆடைகளை தைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய முதுகுக்கு பின்னால் சூரியனுடைய வெளிச்சம் சுள்ளென்று படுகிறது. பட்ட மாத்திரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சூரியனை பார்த்து ஒரு முறை முறைக்கிறார்கள். அந்த சூரியனுடைய ஒளி குறைந்து விட்டது. சஹாபாக்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொல்கிறார்கள், உமரே ரலியல்லாஹு அன்ஹு, சூரியனை மன்னித்து விடுங்கள் என்பதாக கூறுகிறார்கள். சூரியனுடைய ஒளி மீண்டும் வருகிறது. ஏன் இந்த அந்தஸ்தை அவர்களுக்கு கொடுத்தான்? அன்புக்குரிய அல்லாஹ் நேரடியாக நாம் புரிந்து பார்க்க வேண்டும் அன்பர்களே. இதே போன்றுதான் இறை நாடிகள் வலிமார்கள் அவர்கள் தங்கள் தங்களிலே அல்லாஹ் வைத்துக் கொண்டிருந்த காரணத்தினால் அவர்களுக்கு அல்லாஹ் அந்தஸ்தை கொடுத்தான். அப்படிப்பட்ட ஒரு இறைநேச செல்வருடைய சன்னிதானத்தில் நம்மை அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த காலகட்டத்தில் ஒரு மூமின் காலையில் மூமினாக இருப்பான், ஒரு மனிதன் மாலையில் காபிராக ஆகிவிடுவான். அப்படிப்பட்ட ஒரு மோசமான காலகட்டத்தில் நம்முடைய ஈமான் மிக முக்கியம் நண்பர்களே. சாகின்ற பொழுது நாம் எப்படி மரிக்க வேண்டும்? வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர வஃபாத்தாகாதீர்கள். அல்லாஹ் சொன்னான். என்ன அர்த்தம்? முற்றிலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட ஒரு அடியானாகவே தவிர நீங்கள் வஃபாத்தாகாதீர்கள். என்ன அர்த்தம்? அப்படி வஃபாத்தானால் கபரில் உங்களுக்கு மரியாதை இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் நான் பிரதமர் வந்திருக்கிறேன், பிரதமர் வந்திருக்கிறார் என்று சொல்லி முன்கருணைக்கு அங்கே உங்களை வரவேற்க மாட்டார்கள். இவர் இந்த பிரதமர் பஞ்சனையிலே அமர்ந்தவர், தங்க கட்டிலே அமர்ந்தவர், அவருக்காக வேண்டி தங்க கட்டிலை எடுத்து போடு என்று முன்கருணைக்கு அலைஹிஸ்ஸலாம் சொல்ல மாட்டார்கள். அங்கே அங்கே மரியாதை, ஈமானுக்கு மரியாதை. யார் முஸ்லீமாக வஃபாத்தாகிறார்கள் அவர்களுக்கு மரியாதை. அப்படிப்பட்ட ஈமான், அப்படிப்பட்ட இஸ்லாத்தினுடைய தத்துவம், உண்மை முஸ்லீமாக வாழக்கூடிய நிலை இந்த ஷேக் நாயகம் அவர்களுடைய காலடியில் கிடக்கிறது. அதன் காரணத்தினால்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மூளை முடுக்குகளில் இருந்தெல்லாம் மனிதர்கள் தேடி வருகிறார்கள். ஈசல் எப்படி வெளிச்சத்தை தேடி செல்கிறது, வெளிச்சம் ஈசலை தேடுவது கிடையாது, ஈசல் தான் வெளிச்சத்தை தேடுகிறது. அதே போன்ற ஒரு நிலையை நம்முடைய ஷேக் நாயகம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அவர்கள் பிரகாசமாக இருக்கிறார்கள், அவர்கள் நூறாக இருக்கின்றார்கள். அவர்களை தேடி ஈசல்களாகிய நம்மை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து சேர்த்தான். சேர்த்தது நம்மை அல்லாஹ் மன்னிப்பதற்காக வேண்டி. நம்மை இந்த சபையில் அல்லாஹ் அழைத்து வந்தது நம்மை மன்னிப்பதற்காக வேண்டி. அதனால் அன்பிற்குரிய அல்லாஹ் நேரடியாக இந்த சபையில் இருந்து எழுந்திருக்கும் போது நீங்கள் நிராசையாக எழுந்திருக்காதீர்கள். அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டார் என்ற சிந்தனையில் நீங்கள் எழுந்திருங்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நேரடியாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக ஒரு அடியான் சென்ற ஒரு ஒரு அடியான் சொன்னான் என்று சொன்னால் அரிசியிலே இருக்கக்கூடிய தூண் துளும்புகிறது. அல்லாஹ் கேட்பான், தூணே எதற்காக வேண்டி துளும்புகிறாய் என்று கேட்கின்ற பொழுது அந்த தூண் அல்லாஹ்விடத்தில் வகைஃபா அஸ்குனு வலம் தக்ஃபிர் லி காயிலிஹா, லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொன்னானே அந்த அடியானை மன்னிக்கவில்லையே, நீ மன்னிக்காமல் இருக்கும் போது நான் எப்படி அமைதி பெறுவேன் என்று அந்த தூண் சொல்லுவான். அல்லாஹ் சொல்வானான், அவரை மன்னிக்க வேண்டும் என்று நாடிதானே நான் சொல்ல வைத்தேன். இப்பொழுது சொல்லுங்கள், இந்த ஹதீஸுடைய அடிப்படையில் நம்மை மன்னிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடினார், இந்த சபைக்கு அழைத்து வந்தான்.
இதுதான் நண்பர்களே உண்மையை தவிர்த்து நாம அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடவும் முடியாது, மன்னிப்பை பெற்றவர்களாக நம்மால் ஆகவும் முடியாது. அனைத்தும் அல்லாஹ்வுடைய கரத்தில் இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், குல் இன்னல் ஃபதுல பியதில்லா யூதிஹி மன் யஷா. ஃபதுல், கிருபை, பிச்சை அல்லாஹ்வுடைய கரத்திலே இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடுகிறவர்களுக்கு அதை கொடுக்கிறான். யாருக்கு கொடுக்கிறான் தெரியாது நண்பர்களே. நம்மை இங்கே அழைத்து வந்திருக்கின்றான் அல்லாஹ் தஆலா. நாம் செய்த என்ன செயல் அல்லாஹ்வுக்கு பிடித்ததோ நமக்கு தெரியாத அன்பர்களே. நம்முடைய மூதாதையர்கள் என்ன செயல் செய்தார்களோ நமக்கு தெரியாத அன்பர்களே. நம்முடைய தாய் தந்தையர்கள் நமக்காக வேண்டி என்ன துஆ செய்தார்களோ நமக்கு தெரியாத அன்பர்களே. ஆக மொத்தத்தில் அல்லாஹ் தஆலா நம்முடைய ஏதோ ஒரு செயலை அல்லாஹ்வுக்கு பிடித்து விட்டது, நம்மை இந்த சமுதாயத்திலே கொண்டு வந்து சேர்த்து விட்டார் அன்பர்களே. இது அல்லாஹ் தஆலாவுடைய மிகப்பெரும் கிருபை அன்பர்களே. அல்லாஹ் நம்மை மன்னிப்பதற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் சாக்கு போக்குகளை தேடுகிறது என்பதாக சர்க்கார் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருள் சாக்கு போக்கை தேடுகிறது என்பதாக சொல்லி காட்டுவார்கள். ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்த காரணத்தினால், ஒரு நாய் மரணிப்பதற்கு இருந்த நிலையில் அந்த நாய்க்கு தண்ணீரை கொடுத்ததன் காரணத்தினால் ஒரு பெண்மணியை அல்லாஹ் தஆலா தனக்கு நேசமானவனாக ஆக்கி சொர்க்கத்திலே போட்டான். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செயலை பார்க்கிறான்? சர்க்கார் ஒரு வலிவார்கள் ஒரு வலியுடைய சரித்திரத்தை சொல்லி காட்டி சொன்னார்கள். இந்த வலியுல்லாவை ஒருவர் கனவில் கண்டு கேட்டார், உங்களுடைய எந்த செயல் அல்லாஹ்வுக்கு பிடித்தது, உங்களை அல்லாஹ் மன்னித்தானா என்று கேட்டபோது அவர் சொன்னார், என்னுடைய ஒரு செயல் அல்லாஹ்வுக்கு பிடித்தது, அந்த செயலினால் என்னை அல்லாஹ் மன்னித்து விட்டார். எந்த செயல் என்று கேட்டபோது, நான் ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு பூனை குளிரிலே நடி அதிகமான நன்மைகளை செய்திருப்பான். அவன் சொர்க்கத்தில் செல்வதற்கு ஒரே ஒரு நன்மை மட்டும் அவனுக்கு குறைவாக இருக்கும். அந்த ஒரே ஒரு நன்மையும் அவன் செய்திருந்தால் அவன் சொர்க்கத்திற்கு சென்று விடுவான். இன்னொரு மனிதன் வருகிறான், அவரிடத்தில் எந்த நன்மையுமே இல்லை, ஆனால் ஒரே ஒரு நன்மை மட்டும் இருக்கிறது. இப்பொழுது முந்தைய மனிதன் நன்மைக்காக வேண்டி அலைகின்றான். ஒரே ஒரு நன்மையை யாராவது தந்துவிட்டால் நாம் சொர்க்கத்திற்கு சென்று விடுவோமே என்பதால் அந்த மனிதன் அலைகின்றான். அப்போது ஒரு நன்மை மாத்திரமே இருந்த அந்த அடியான் எவனை அழைத்து சொன்னான், அடி ஓ அடியானே, என்னிடத்தில் ஒரே ஒரு நன்மை மட்டும்தான் இருக்கிறது, பாக்கி அனைத்தும் பாவ செயல்களாக இருக்கிறது, அதனால் கண்டிப்பாக நான் சொர்க்கம் செல்ல முடியாது, இந்த நன்மையை வைத்துக் கொண்டு நீயாவது சுவனம் சென்று கொள் என்று சொல்லி எவனுடைய நன்மையை அவனுக்கு கொடுப்பான். அப்போது இவனை அல்லாஹ் தஆலா என்னுடைய நன்மைகள் நிறைந்து விட்டதனால் இவனை சொர்க்கத்தில் போக சொல்லுவான். திரும்ப அந்த அடியானை அழைத்து கேட்பான், உனக்கு ஒரு நன்மை குறைவாக இருந்ததே, அந்த நன்மையை யார் கொடுத்தார்? ஒரு நன்மையை மஹ்ஷர் மைதானத்தில் யாருக்கும் கொடுக்க முடியாது. அந்த நேரத்தில் அனைவர்களும் அல்லாஹ் அதுவும் அதாவது அந்த நண்பர்கள் எல்லாம் சிலர் சிலருக்கு எதிரியாக இருப்பார்கள். இந்த உலகத்தில் நண்பர்களாக திகழலாம், மறுமை மஹ்ஷர் மைதானத்திலே பார்க்கின்றவர்கள் எல்லாம் எதிரியாக திகழ்வார்கள். ஒவ்வொருவரும் நன்மைக்காக வேண்டி அலைவார்கள். அந்த நேரத்தில் நன்மையை எவன் அலட்சியமாக கருதி உனக்கு யார் நன்மையை கொடுத்தார் என்று அல்லாஹ் கேட்கின்ற போது ஒரு நன்மையை கொடுத்த அந்த அடியானை சுட்டிக்காட்டி சொல்வார், இந்த அடியான் அப்போது அவன் அல்லாஹ்விடத்தில் வருவான். அல்லாஹ் கேட்பான், அடியானே, அனைத்தும் தீமை பட்டியலாக இருந்தது, ஒரே ஒரு நன்மை மட்டும் உன்னிடத்திலே இருந்தது, அந்த நன்மையை இந்த அடியானுக்கு நீ ஏன் கொடுத்தாய்? அப்போது அவன் சொல்வான், இந்த ஒரு நன்மையை வைத்துக் கொண்டு கண்டிப்பாக நான் சுவனம் செல்ல முடியாது. நான் சுவனம் செல்லாவிட்டாலும் ஒரு நன்மை குறைவாக இருக்கின்ற எவனுக்கு அதை கொடுத்து எவராவது சொர்க்கத்திற்கு செல்லட்டும் என்பதற்காக வேண்டி நான் கொடுத்தேன் என்று சொல்வான். அப்போது அல்லாஹ் பார்ப்பான், உனக்கே இவ்வளவு தயார் தன்மையா? அடிமையா இருக்கக்கூடிய நீ, பிச்சைக்காரனா இருக்கக்கூடிய நீ, உனக்கே இவ்வளவு தயார் தன்மையா? ஒரு நன்மை அடுத்தவனுக்கு கொடுத்து அடுத்தவனை சொர்க்கத்தில் நுழைய வைக்கிறாயா? நீயும் சொர்க்கத்திற்கு செல் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடிமையையும் சுவனபதியில் நுழைய வைக்கிறான் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் சாக்கு போக்கை தேடுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னும் ஒரு அடியான் வருவான். அவனை அல்லாஹ் தஆலா நரகத்திற்கு செல் என்பதாக சொல்லுவான். அவன் நரகத்திற்கு செல்லும் போது அவனை அல்லாஹ் அழைப்பான். அழைத்து கேட்பான், நீ நரகத்திற்கு செல் என்று சொன்ன மாத்திரத்திலே நீ ஓடிவிட்டாய். அல்லாஹ், உலகத்தில் தான் நான் வாழ்கின்ற பொழுது உனக்கு கட்டுப்படவில்லை அல்லாஹ், இந்த இந்த மறுமையிலாவது மனுஷர் மைதானத்திலாவது உனக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் அல்லாஹ், அதனால் நீ நரகத்திற்கு போக சொன்ன போதும் உடனடியாக நான் நரகத்திற்கு சென்று விட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்வானா. அல்லாஹு தாலா அந்த அடிமையையும் சுவர்க்கத்தில் நுழைய வைப்பானா நண்பர்களே. ஆனால் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத் ஏதோ ஒரு சாக்கு போக்கை தான் தேடுகிறது நண்பர்களே. அப்படிப்பட்ட கருணையாளனாகிய அல்லாஹு தாலா நம்மையும் இந்த மகானுடைய பொருட்டினால், வலிமார்களின் பொருட்டினால் அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களையும் மன்னித்து அருள் அருள்வானாக. எந்த வலியின் காரணத்தினால் நாம் இந்த திருத்த சபைக்கு வந்தோமோ, எந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய விளக்கத்தின் காரணத்தினால் நாம் இந்த திருச்சபைக்கு வந்தோமோ, எந்த அல்லாஹ் நம்மை கூட்டி வந்தானோ, நம்மை அழைத்து வந்த அல்லாஹ் நம்முடைய பாவத்து பாவங்கள் அனைத்தையும் மன்ன மன்னித்து அருள்வானாக. இன்னும் இந்த இல்முஞானங்களை இறைஞானங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்ற சேகர் சேகநாயகம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அதிகமான ஆயுசை கொடுப்பான். அவர்கள் வாழ்ந்த காலமெல்லாம் ஆபிய சிகத்தான முறையில் வாழ்ந்து இந்த ஈருலகத்திற்கும் அவர்களின் காரணத்தினால் ஈருலக மக்களும் நற்பலன் பெற்று லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய திருக்கலிமாவுடைய தத்துவம் உலகம் எங்கும் பரவக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நல்ல நல்ல நல்லருள் புரிந்து அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.